எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முள்ளங்கியோட மருத்துவ குணம்தான். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க முன்னோர்கள். அந்த வகையில் நம்ம தினமும் உண்ணும் காய் வகைகளில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளது, சரிங்களா? அதில் முள்ளங்கி வந்து அதிக மருத்துவ குணம் வாய்ந்திருக்குது. முள்ளங்கியில் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. மேலும் முள்ளங்கி உடலுக்கு தேவையான வைட்டமின் சத்துக்களையும் தாது உப்புக்களையும் அளிக்குது. உடலுக்கு குளிர்ச்சியை தரும் இயல்புடையது முள்ளங்கி. கோடை காலத்துல ஏற்படும் உடல் சூட்டை தணிப்பதுல முள்ளங்கிக்கு நிகர் கிடையாது. வெள்ளை முள்ளங்கி மட்டுமே மருத்துவ குணம் வாய்ந்தது. சிவப்பு முள்ளங்கி சுவைக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுது. முள்ளங்கியில் கால்சியம் சத்து மற்றும் கந்தகமும் பாஸ்பரஸும் அதிகமா இருக்குது. முள்ளங்கி கீரையில் அதிகமான கால்சியம் இருப்பதனால கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்களும் இதை ஜாஸ்தியாகவே எடுத்துக்கலாம். முள்ளங்கியின் கிழங்கு, இலை, விதை ஆகிய மூன்றுமே மருத்துவ குணம் கொண்டதுதான். பச்சிளம் குழந்தைங்களுக்கு வரும் ஜலதோஷம், வயிற்று பிரச்சனைகளுக்கு முள்ளங்கி பிஞ்சு சாறு சிறந்த அருமருந்து. முள்ளங்கி சாரோட கொஞ்சம் தேன் சேர்த்து இல்லைன்னா சர்க்கரை கலந்து கொடுத்தோம்னாக்கா மலச்சிக்கல், சளி தொந்தரவு போன்ற பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். சிறுநீர் பாதையில பிரச்சனை உள்ள, சிறுநீர் போக்கு இயல்பாக இல்லாமல் இருக்கும் பெரியவங்களுக்கு இந்த முள்ளங்கி சாற்றை குடிக்க கொடுக்கலாம். முள்ளங்கி கீரையை எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி துவையல் செஞ்சு சாப்பிட்டா நீர் சுருக்கு சிக்கல் தீங்கும் தீரும். ரத்தத்துல உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் முள்ளங்கிக்கு உள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த பயனளிக்கும் உணவுன்னு கூட சொல்லலாம். முள்ளங்கியோட மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. நீங்களும் வீக்லி ட்வைஸ் முள்ளங்கி எடுத்துக்கங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. முள்ளங்கி சாம்பார் வச்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி அதிகமாக எடுத்துகிட்டு ஆரோக்கியமான வாழ்வை நம்ம பேணலாம். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.